இந்தியா உதவி, சென்னையிலிருந்து Israel உக்கு ஆயுதக் கப்பல் சென்றதா? Israel மற்றும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினர் இடையிலான போரானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கி இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Israel நடத்தி வரும் பதில் தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர், ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். இதை ஐநா சபை உட்பட பல்வேறு மனிதாபிமான அமைப்புகள் கண்டித்து வருகின்றன. அமெரிக்கா கூட Israel இன் கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் சென்ற மாதம் அமெரிக்கா Israel உக்கு தேவையான வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்களை வழங்காமல் இடைநிறுத்தியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் India Israel உக்கு வெடிபொருட்கள் உட்பட பலவிதமான ஆயுதங்களை ரகசியமாக அனுப்பி வைப்பதாக செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக Israel உக்கு India ஆளில்லா விமானங்கள் மற்றும் பீரங்கிகளை அவசர சப்ளையாக அனுப்பியுள்ளதாக செய்தி அறிக்கைகள் கூறுகின்றன. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கார்கில் போரில் India பயன்படுத்திய பீரங்கிகளுக்கான வெடிபொருட்கள் சிறப்பு தன்மை கொண்டவையாகும். இப்போரில் India குறுகிய காலத்தில் வெல்ல அப்போது பயன்படுத்திய போஃபோர்ஸ் பீரங்கிகள் காரணமாக சொல்லப்பட்டது. இதற்கு தேவையான வெடிகுண்டுகளையும் கையெறி குண்டுகளையும் பீரங்கிகளுக்கான லேசர் வழிகாட்டும் கண்காணிப்பு அமைப்புகளையும் அவசர கதியில் Israel இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தது. அதன் மூலம் இந்தியாவுக்கு மிக சரியான நேரத்தில் ஒரு உதவி கிடைத்தது. அதன் மூலம் India தனது எதிரிகளை வெகு விரைவில் கார்கில் பகுதியிலிருந்து விரட்டியடித்தது. India பெற்ற இந்த வெற்றியின் மூலம் பயங்கரவாதிகளை தனது நாட்டு ராணுவத்துடன் சேர்த்து அனுப்பிய பாகிஸ்தான் உலக நாடுகளிடையே தலை கவிழ்ந்து நின்றது. அதேபோல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே சென்ற இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட கால்வான் மோதலின் போது போர் மேகங்கள் சூழ்ந்தன. நிச்சயம் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போர் மூளும் என்றெல்லாம் பரபரப்பாக செய்திகள் வந்தன. அப்போது எல்லைப் பகுதியில் கண்காணிக்க இந்தியாவுக்கு அவசர கதியில் ஆளில்லா நவீன ட்ரோன் விமானங்களை Israel உடனடியாக அனுப்பி வைத்தது. Israel உக்கும் இந்தியாவுக்கும் இடையே பல ராணுவ பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் ஏற்பட்டுள்ளன. அதன்படி இக்கட்டான ஒரு நிலை ஏற்பட்டாலோ அல்லது போர்க்காலங்களில் ஆயுத பற்றாக்குறை ஏற்பட்டாலோ இரு நாடுகளும் ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா தற்காலிகமாக ஆயுத சப்ளையை நிறுத்தியுள்ள நிலையில் Israel உம் இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கிறது. இந்நிலையில் இந்தியாவில் பொதுத் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே Israel உக்கு India ஆயுத சப்ளையை செய்யும் முயற்சி எடுத்ததாக சென்ற மே மாதம் செய்திகள் வெளியாகின. இந்தியாவிலிருந்து Israel உக்கு ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் டென்மார்க் கொடியுடன் சரக்கு கப்பலான டெனிகா கொண்டு சென்றதாக ஸ்பெயின் நாட்டு ஊடகங்கள் சென்ற மே மாதம் இரண்டாம் வாரத்தில் செய்திகள் வெளியிட்டன. ஆனால் ஸ்பெயின் துறைமுகத்தில் நிறுத்த அனுமதி கிடைக்காததால் இக்கப்பல் அங்கிருந்து புறப்பட்டு Israel நோக்கி சென்றதாகவும் அக்கப்பலில் இருபது டன் எடை கொண்ட ராக்கெட் என்ஜின்கள், வெடிக்கும் தன்மை கொண்ட பனிரண்டு புள்ளி ஐந்து டன் ராக்கெட், ஆயிரத்து ஐநூறு கிலோ வெடிபொருட்கள், எழுநூற்று நாற்பது கிலோ பீரங்கிகளுக்கான வெடிபொருட்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கப்பல் சென்ற மே இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து ஆயுதங்களுடன் புறப்பட்டதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் கப்பலின் மேலாளர் கப்பலில் Israel உக்கான எந்த சரக்குகளும் இல்லை என்று மறுத்துள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
ஆனால் ஹெர்ம்ஸ் நைன் ஹண்ட்ரட் வகை ட்ரோன்கள் மற்றும் பிற ஆயுதங்களை India Israel உக்கு அனுப்பியதாக வேறு ஒரு தனி அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து இந்தியாவுக்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதர் டேனியல் கார்மன் கூறுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கார்கில் போரின்போது Israel செய்த உதவிக்காக India Israel உக்கு ஆயுதங்களை அனுப்புகிறது. இந்த உதவியில் முக்கியமான ராணுவ உதவியும் அடங்கும். காசாவுடனான போரில் தங்கள் படைகளுக்கு உதவுவதற்காக Israel உக்கு India ஆளில்லா விமானங்கள் மற்றும் பீரங்கிகள், வெடிகுண்டுகளை அனுப்பி இருக்கலாம் என்று தெரிவித்த அவர், இது இரு நாடுகளுக்கு இடையே ஒரு கூட்டாண்மை எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாகும். Israel இதுபோன்ற உதவிகளை அவசர காலங்களில் பல முறை செய்துள்ளது. India கைமாறாக இப்போது உதவி செய்திருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.